Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கூகுள் நிறுவனம் இப்போது கடும் அழுத்தத்தை எதிர்கொண்டு வரும் நிலையில அந்த நிறுவனத்தின் சிஇஓவா பொறுப்பில் இருந்து sundar pichai நீக்கப்படலாம்னு கூறப்படுது. அதற்கான காரணத்தை பார்க்கலாம். டெக் உலகில் கடந்த பல ஆண்டுகளாகவே ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா கூகுள் தான். அதில் இருக்கக்கூடிய சர்ச் என்ஜின் தொடங்கி பல வசதிகளும் தற்போது உலகத்தையே மாற்றி அமைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா டெக் உலகில பல ஆண்டுகளாக அசைக்க முடியாத இடத்துல இருந்த கூகுள் சில காலமா அடிமேலடி வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பா AI ரேஸ்ல பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மைக்ரோசாஃப்ட் முதலீடு செய்திருக்கக்கூடிய chat gpt வேற லெவல்ல வளர்ந்துகிட்டு இருக்கு. மைக்ரோசாஃப்ட் தனது சாஃப்ட்வேர்களிலும் கூட அந்த சாட் ஜிபிடிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா AI துறையில் கூகுள் முற்றிலுமா சொதப்பியிருக்கான். அவங்க ஒவ்வொரு முறையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அறிமுகப்படுத்தும் போது அது திடீர்னு தவறான பதில்களை தர அது கூகுள் நிறுவனத்துக்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. சமீபத்தில் கூகுள் நிறுவனம் ஜெமினி ப்ரோ 1.0 மாடலை 230க்கும் மேற்பட்ட நாடுகளில் 40க்கும் மேற்பட்ட மொழிகளில் அறிமுகம் செய்திருந்தாங்க. மாதம் சுமார் $200 கட்டணத்துல இது அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில இதில் பல வசதிகள் தரப்பட்டிருந்தது. இருப்பினும் இதனுடைய இமேஜ் ஜெனரேட்டர்களில் சில பிரச்சனைகள் இருக்குதாம். அதாவது பன்முகத்தன்மை அப்படிங்கிற பெயர்ல ஜெமினி ப்ரோ செய்யக்கூடிய சில நடவடிக்கை தான் இதற்கு காரணம். ஜெமினி ப்ரோ படங்களை உருவாக்கும் போது பெரும்பாலும் வெள்ளையின மக்களை காட்டுவதே இல்லைன்னு புகார் இருக்கு. அதாவது வெள்ளையின மக்களின் படங்களை உருவாக்க சொல்லும் போது துல்லியமா உருவாக்க முடியறதில்ல. பிரிட்டன் இளவரசர், போப்பாண்டவர் உள்ளிட்டோரை இது சர்ச்சைக்குரிய வகையில உருவாக்கி இருக்கு. இதனால ஜெமினி இன ரீதியா பாகுபாட்டை காட்டுவதா பலரும் சாடினாங்க. முதலில் இந்த சிக்கல் சில வாரங்களில் சரி செய்யப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருப்பினும் அதுல பல சிக்கல்களும் எழுந்ததுனால அதை முழுமையா சரி செய்யறதுக்கு சில மாதங்கள் வரை ஆகும்னு மறுபடியும் புதிய தகவல் வெளியாச்சு. AI பிரிவுல இப்படி மொத்தமாக கூகுள் சொதப்பியது அதனுடைய சிஇஓ சுந்தர் பிச்சைக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கு. இதனால இந்தியரான sundar pichai Google CEO பதவியிலிருந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பா பிரபல இந்திய அமெரிக்க தொழிலதிபரும் முதலீட்டாளருமான ஷமீர் அரோரா தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, sundar pichai நீக்கப்படுவார் அல்லது ராஜினாமா செய்வார் என்று நான் நினைக்கிறேன். இது நடந்தே ஆக வேண்டும். AI துறையில் முன்னணியில் இருந்த போதும் அதில் அவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். மற்றவர்கள் வழிநடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வல்லுநர்கள் பென் தாம்சன் மற்றும் மார்க்ஸ் மலிக் ஆகியோரும் இது தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. கூகுளில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை அவங்க உடனடியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சிஇஓ சுந்தர் பிச்சையை மாற்றுவது சரியாக இருக்கும்னு வேற பரிந்துரைச்சிருக்காங்க. தற்போதைய தலைமை வரும் காலத்தில் கூகுளை வழிநடத்துமா என்பதே சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.